வணக்கம். பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க தவறிய திமுக அரசை ஆட்சியிலிருந்து அகற்றுவோம். விஜய். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான விஜய் அவர்கள் மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார். அப்பொழுது பேசிய அவர், தமிழகத்தில் உள்ள எனது தாய்கள், சகோதரிகள், தோழிகள் என அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன, நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீர்களா? எப்படி இருக்க முடியும்? நம்மால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு மகளிருக்கான பாதுகாப்பை தர தவறிவிட்டது. மகளிர் பாதுகாப்பற்ற இந்த அரசை வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் அகற்றுவோம். இதை நான் மட்டும் செய்ய முடியாது, உங்கள் அனைவரோடும் சேர்ந்து இதை நாம் செய்து காட்டுவோம் என கூறியிருந்தார். மேலும் விஜய் அவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செல்ல திட்டமிட்டிருப்பதாகவும் அக்கட்சியின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. முதன் முதலில் தேசிய கட்சிகள் தான் தமிழகத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்தது. குறிப்பாக காங்கிரஸ் கட்சி வலிமையாக காலூன்றிய மாநிலமாக தமிழகம் இருந்தது. அதன் பின்பு கம்யூனிஸ்ட் கட்சிகளும் வலிமையான ஆதிக்கத்தோடு இருந்தது. திமுக என்ற ஒரு கட்சியை அண்ணாதுரை தொடங்கினார். கிராமம் தோறும் வலிமையான கட்டமைப்பை உருவாக்கினார். மேலும் அது கருணாநிதி காலத்தில் வளர்ச்சி பெற்றது. அதனால்தான் இன்று வரையிலும் திமுக அசைக்க முடியாத ஆலமரம் போன்ற ஒரு கட்சியாக இருந்து வருகிறது. இதன் பின்பு எம்ஜிஆரால் தொடங்கப்பட்ட அதிமுகவும் இதற்கு நிகராக வளர்ந்தது. எம்ஜிஆர் உயிரோடு இருக்கும் வரையிலும் திமுகவால் மீண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியவில்லை. அப்படிப்பட்ட வலிமையான கட்சியாக மாற்றப்பட்டது. அது ஜெயலலிதா காலத்தில் எஃகு இரும்பு கோட்டை போன்று மாற்றி வைக்கப்பட்டிருந்தது. இப்படி இரண்டு கட்சிகளும் கிராமம் தோறும் தமிழகத்தில் உள்ள மூலை முடுக்கெல்லாம் வலிமையான கட்டமைப்பை கொண்டிருந்தது. அதனால்தான் இன்று வரையிலும் இந்த இரு கட்சிகளும் மாறி மாறி தமிழகத்தை ஆட்சி செய்து வருகின்றன. அதுபோன்ற ஒரு வலிமையான கட்டமைப்பை தமிழக வெற்றிக் கழகத்திற்கு உருவாக்க விஜய் திட்டமிட்டிருக்கிறார். அதற்காகத்தான் தேர்தல் பிரிவு என்ற ஒரு தனி அமைப்பையும் பூத் ஏஜெண்டுகளுக்கென்று ஒரு தனி பிரிவையுமே விஜய் அவர்கள் தனது கட்சியில் உருவாக்கி வைத்துள்ளார். தேர்தலுக்காக வேலை செய்யவும், மேலும் கிராமந்தோறும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய அடிப்படை கட்டமைப்பை உறுதி செய்யவும் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தேர்தல் பிரிவு மேலாண்மை செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். அவர் தலைமையில் மிக சிறப்பாக ஒவ்வொரு கிராமம் தோறும் தமிழக வெற்றிக் கழகம் கட்டமைக்கப்பட்டு வருகிறது. இந்த கட்சி எதிர்காலத்தில் திமுக, அதிமுக என்ற இரு கட்சிகளுக்கும் எதிரி கட்சியாகவும் இவர்களுக்கு சிம்ம சொப்பனமாகவும் விளங்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. தமிழகம் முழுவதும் உள்ள மக்கள் விஜயை நேசிக்கின்றார்கள். விஜய்க்கு பெருத்த செல்வாக்கும் ஆதரவும் உள்ளது. இளைஞர்கள், இளம்பெண்கள், மகளிர், சிறுபான்மையினர் என அனைவரும் விஜய்க்கு ஆதரவு தெரிவித்து வருகிறார்கள். இந்த ஆதரவை அவர் சரியாக பயன்படுத்தி கொண்டு சரியான திசையில் பயணித்தால் அரசியலில் அவர் உச்சத்தை தொடலாம். விஜயகாந்தும் அரசியலில் ஆரம்ப காலகட்டத்தில் சிறப்பாக செயல்பட்டு வந்தார். பின்பு அவர் எடுத்த ஒரு சில முடிவுகள் அந்த கட்சிக்கு பாதகமாக மாறி தற்பொழுது தேமுதிக என்ற கட்சி கரைந்து போய்விட்டது. அதே போன்று விஜய் அவர்களும் அவர் முன்னெடுக்கும் அனைத்து திட்டத்தையும் சிறப்பாக செயல்படுத்தினால் வரும் காலத்தில் விஜய் அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராகலாம். இல்லையேல் விஜய் இருக்கும் இடம் தெரியாமல் சென்று விடுவார். இவற்றை உணர்ந்து விஜய் அரசியலில் ஜாக்கிரதையாக செயல்பட வேண்டும் என பிரசாந்த் கிஷோர் அவர்கள் ஆலோசனை வழங்கியதாக கூறப்படுகிறது. நன்றி.